திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்பேற்று சுமார் மாத காலம் நிறைவு கழக ஆட்சியில் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை கொண்டாங்களா தேர்தல் நேரத்தில் சுமார் ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகளை வெளியிட்டு கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் இந்த பகுதி விவசாய பெருமக்கள் தொழிலாளி நிறைந்த பகுதி விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றி ஒரே ஐந்து ஆண்டில் இரண்டு முறை விவசாயிகள் கூற்று வங்கியிலே பயிர்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை செட்டுக்கு விவசாயம் மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக நீண்ட காலமாக ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வார அமர்ந்தது விவசாய கோரிக்கையேற்று மழை காலங்களிலே பெய்கின்ற நீர் முழுமையா சேமித்து வைக்க குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து ஏழிகள் ஆழப்படுத்தப்பட்டன விவசாய அரசு அண்ணா திமுக அரசு ஒரு லோடு மண்ணாவது எடுக்க முடியுமா அப்படியே கேட்டா ஒரு லோடு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் இன்றைக்கு நம்முடைய விவசாய நிலத்திற்கு அந்த வண்டல் மண் கிடைக்கும் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தவுடன் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக இந்த குடிவரவு திட்டம் தொடரும் தொடரும் அதோட விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினோம் விலையில்ல கரவை மாடு விலையில்லா ஆடு அதோட முதியோர்களுக்கு யார் தகுதியான அத்தனை பேருக்கும் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம் ஐநூறுல இருந்து ஆயிரமா உயர்த்தி கொடுத்தாங்க அம்மா ஒரே தமிழ்நாடு முழுவதும் லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவி தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு அண்ணா திமுக அரசாங்கம் இது கிராம சூழ்ந்த பகுதி இந்த கிராமத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே நல்ல அற்புதமான சிகிச்சை கிடைக்க அம்மா மினிக்கிள்ளி கொண்டாந்தோம் ஒவ்வொரு அம்மா மினிக்கிள்ளும் ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் ஒரு மருத்துவ உதவியாளர் தமிழகத்தில் சுமார் இரண்டாயிரம் அம்மா மினிக்கல் திறக்கப்படும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிப்பது கூட பொறுத்துக் கொள்ள முடியாத முதலமைச்சர் திட்டத்தை ரத்து செஞ்சிருக்கின்றார் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி உங்கள் துணையோடு மலர்ந்தவுடன் இந்த அம்மா திட்டம் திராவிட ரத்து முடிந்தாலும் மீண்டும் இந்த திட்டம் தொடரும் கொண்டு வரப்படும் அம்மா தான் இருக்குது அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது மூலமாக அண்ணா திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு அமர்ந்தவுடன் நாலாயிரம் அம்மா மினிக்கிள்ளைக்கு திறக்கப்படும் ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமான சிகிச்சை கிடைக்கக்கூடிய திட்டம் இது மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் விடியா திமுக அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டத்திலே மக்கள் இடத்திலே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றால அரசியல் கால் புரட்சியின் காரணமாக இந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்குது இருக்குது மீண்டும் அம்மாவுடைய அரசு இந்த அம்மா மினிக்கலுக்கு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு சேவை செய்யும் அதே போல தாலிக்கு தங்க திட்டம் அண்ணா கொண்டு வந்தோம் ஒட்டோத்திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதை கைவிட்டு அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பனிரெண்டு லட்சத்தில் பனிரெண்டு லட்சம் ஏழை குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பனிரெண்டு லட்சம் இருக்கின்ற நம்முடைய பெண்களுக்கு திருமண வகை அடைகின்ற பொழுது அந்த திருமணம் தடைபடாமல் நடைபெற என்பதற்காக திருமண உதவி திட்டத்தில் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் நிதி கொடுக்கப்பட்டது தாலிக்கு தங்க ஒரு சவரன் இன்னைக்கு எண்பதாயிரம் ரூபா பத்திரிக்கையில் ஒரு சவரன் எண்பதாயிரம் ரூபா அப்படி ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் அந்த திட்டத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ரத்து பண்ணி இருக்குது மீண்டும் அதிமுக ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெற சேரும் தேர்தல் மூலமாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் தொடரும் நடைமுறைப்படுத்துவோம் அது மட்டுமல்ல இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகின்ற மன மகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும் மன மகனுக்கு பட்டு வேசி கொடுக்கப்படும் இந்த கட்சியே ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அந்த ஏழைகளுக்கு எந்தெந்த வழியிலே நன்மை கிடைக்குமோ அத்தனை வழிகளும் இந்த ஏழைகளுக்காக செயல்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக வர வேண்டும் உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி கல்வி கிடைக்க வேண்டும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் அதற்காக நான் அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் திட்டத்தை வந்தாங்க இன்னைக்கு தமிழகத்திலே நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளி இருக்கின்றது சுமார் பேர் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் கிராமப்புறத்திலிருந்து நகரப்புற வரை ஏழை மாணவர்கள் விவசாய குழந்தைகள் விவசாய தொழிலாளியுடைய குழந்தைகள் இப்படி ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி தான் அதிக பேர் அரசு பள்ளியை படிக்கிறாங்க அப்படி அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களை திறமையானவர்களாக உருவாக்க வேண்டும் அம்மா அவர்கள் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தாங்க திமுக ஆட்சியில் மீண்டும் அம்மாவுடைய அரசு அமைந்தவுடன் இந்த அரசு மாணவ மாணவிக்கு லேப்டாப் திட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்படும் இந்த திட்டத்திற்கு மட்டும் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அண்ணா திமுக அரசு நிதி உதவி செய்திருக்கு அது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவி இதில் பயன்பெற்றிருக்கிறாங்க ஆக இது வரலாற்று சாதனை மிக்க திட்டம் ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாநிலம் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும் அந்த கல்வியை அண்ணா திமுக அரசு வழங்கியது திமுக அரசு அதை ரத்து செஞ்சது மீண்டும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி திறமையானவர்களாக உருவாக்குவோம் அதே போல இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நீட்ல வெறும் ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்றாங்க மருத்துவ கல்வி கிடைச்சது இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேண்டும் அதற்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள்ளிடஒதுக்கீடு கொண்டு வந்து அண்ணா திமுக அரசு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அதன் மூலமாக

கல்விக் கட்டணம் செலுத்த முடியல மருத்துவக் கல்விக் கட்டணம் செலுத்த முடியல அவர்கள் எல்லாம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் இது அரசாங்கத்துடைய கவனத்துக்கு வந்தவுடன் அம்மாவுடைய அரசு இந்த திட்டத்தில் இடப்பெற்றவர்களுக்கு அரசாங்கமே மருத்துவக் கல்விக் கட்டணத்தை செலுத்தி அவர்களை மருத்துவர் ஆக்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்த அரசு நாத்தில்தர் ஒரு ரூபா செலவில்லாமல் அரசு பள்ளி படிக்கிற மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி கிடைச்சு இன்றைக்கு அந்த மருத்துவ படித்து படித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இப்படி முழுக்க முழுக்க ஏழைகளுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு லஞ்ச லாவல்யம் ஊழல்லாத துறையே இல்லை எல்லா துறையிலும் ஊழல் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதுதான் திமுக தாரக மந்திரம் மக்களுக்கு தேவையான திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தல ஆனால் எந்தெந்த துறையில எவ்வளவு ஊழல் செய்த மேலிடத்துக்கு போகும் என்று திட்டத்தை வகுத்து கொள்ளையடிக்கின்ற ஆட்சி விடியா திமுக அரசாங்க நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் இதெல்லாம் கிராம சூழ்ந்த பகுதி ஏழைகள் நிறைந்த பகுதி விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் விலைவாசி நீங்கள் எண்ணி பாருங்க அரிசி விலை குறைஞ்சு கிடைச்சது பருப்பு விலை குறைவா கிடைச்சது என்ன விலை குறைந்தது திமுக ஆட்சியில் அரிசி விலை உயர்வு பருப்பு விலை உயர்வு என்ன விலை உயர்வு இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து விட்டது ஆனால் இந்த விடியா திமுக அரசு இந்த உணவுப் பொருடைய விலையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருளுடைய விலை உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்பாடு நிதி என்ற ஒரு நிதி ஒதுக்கி நூறு கோடி ஒதுக்கி இருந்தோம் எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்கிறதோ அங்கே கொள்முதல் செஞ்சு கூட்டுத்துறையின் மூலமாக அதை விற்பனை செய்து விலை ஏற்றத்தை தடுத்த அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் ஆனால் இன்றைக்கு ஏழைகள் இந்த விலை உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அதைப் பற்றி அரசு கவலைப்படல எப்பொழுது வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கிற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதோடு இன்றைக்கு இது ஏழை மக்கள் நிறைந்த விவசாய தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்கள் வளைவாழ் மக்கள் இந்த மக்களுக்கு குடிசையில் வாழ்ந்து பல பேருக்கு வீட்டு மனையே மன இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும் அது மழையில் இருந்தாலும் சரி இந்த பகுதியில் இருந்தாலும் சரி ஏழை மக்களுக்கு தரமான அவர்கள் மன நிறைவு வரை பல லட்சம் மதிப்பிலே கட்டப்படும் இப்ப இருக்கிற வீடு மாதிரிலாம் இல்ல இப்பதான் கட்டி கொடுப்பான்னு நினைக்கிறீங்க இது மாதிரி வீடுல இனி அண்ணா திமுக கட்டிக்கிட்ட வீடு இன்னைக்கு மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு அந்த வீடு அதே போல பொன்மனை ஜம்மல் புரட்சி தலைவர் எம்ஆர் இருக்கின்ற காலகட்டத்தில் தை அன்று எல்லா குடும்பத்தைக்கும் விலையிலா வேஸ்டி விலையிலா சேலை கொடுத்தாங்க திமுக ஆட்சிக்கு பிறகு பல இடத்துல சேலை கொடுத்தாங்க வேஸ்ட்டி கொடுக்கல சில இடத்துல வேஸ்ட்டி கொடுத்தானே சேலை கொடுக்கல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி முடிவு கேட்டுக்கிட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்ட இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய தை என்று பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வரப்பட்ட அந்த வேசி சேலை திட்டம் தரமான வேசி சேலையாக ஒவ்வொரு தை கொடுக்கப்படும் அதே போல ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை கொடுக்கப்படும் பெண்களுக்கு அதோட அண்ணா ஆட்சி கிட்ட யாரெல்லாம் வீட்டு மனை இல்லையோ அவளுக்கு வீட்டு மனை அதிகமா கொடுத்தோம் நிறைய பேருக்கு வீட்டு மனை கொடுத்தோம் அதே போல ரேஷன் கார்டு உள்ள எல்லாம் அனைவருக்கும் ரேஷன் கார்டும் கொடுத்தோம் இப்படி மக்கள் ஏழை மக்களுக்கு என்னென்ன வேண்டும் என்று கேட்டார்களோ அதையெல்லாம் செயல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டுமல்ல இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கடுமையான மின் கட்டணம் உயர்வு அறுபத்தி ஏழு மின் கட்டணம் உயர்வு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதே போல இன்னைக்கு பேரூராட்சி வீட்டு வரி உயர்வு கடவரி உயர்வு இன்னைக்கு பீக்கவர்கள் டபுள் சார்ஜ் குடிநீர் வரி உயர்வு இப்படி இந்த உள்ளாட்சி அமைப்புல பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில வரி விதிப்பு அதிகமா இருக்குது ஆனால் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் ஒன்றுமில்லை திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சியுடைய நிலைமை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமில்ல இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அதிமுக இருக்குதான் அப்படியா இருக்குது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்க தொலைக்காட்சியில பாருங்க நேர் அலையில பாருங்க எப்படி மக்கள் ஆரவாரத்தோடு எழுச்சியோடு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்பார்க்கிறாங்க திமுக திமுக தான் ஐசியூல் இருக்குது ஏன்னா எல்லா கட்சியுமே உறுப்பினர் சேர்ப்போம் யார் விருப்பப்படுவாங்களோ அவர்கள் அந்த கட்சியுடைய படிவத்தில் கையெழுத்திட்டு உறுப்பினர் ஆனா விடியா திமுக ஆட்சியில் தொண்டர்களுடைய செல்வாக்கு குறைந்த காலத்துல ஒவ்வொரு வீடா போய் கதவை தட்டி கெஞ்சி திமுக படிவத்தில் கையெழுத்து போடுங்க போடுங்க என்று கேட்கின்ற அவள நிலை திமுகவுக்கு தான் இருக்குது திமுக தான் ஐசியூல இருக்குது இன்றைக்கு ஒருவர் கடுமையான நோய்வாய்ப்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டா அந்த தீவிர சிகிச்சை பின் இருக்கும் அதில் கொண்டு போய் அவரை அட்மிட் பண்ணி அவருக்கு அந்த வெண்டிலேட்டர் பொருத்திடுவாங்க அந்த வெண்டிலேட்டர் எடுக்க வரைக்கும் உயிர் இருக்கும் வெண்டிலேட்டர் எடுத்துட்டா அப்படித்தான் ஏழு மாசம் தான் இருக்குது திமுகவுக்கு அது வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம் இந்த அதிகார திபுரலை இதெல்லாம் பேசுவது விட்டுவிடுங்கள் மக்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யுங்கள் இந்த ஆட்சியில் நன்மை கிடைச்சிருக்குதா அதோட அண்ணா திமுக நாலா போயிட்டு மூணா போயிட்டு எல்லாம் ஒன்றாக இருக்கின்றன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை காணது இப்படி சொல்லி சொல்லி தான் தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் நீங்க வச்சிருக்கிற நிறுவனத்தின் மூலமாக அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வரீங்க இங்க இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும் வருகின்ற கூட்டம் அவர்கள் எப்பொழுது பேசினாலும் குறிப்பிடுகின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே பல கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன எங்களுக்கு கூட்டணி பலம் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பி இருக்குது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் எந்த ஆட்சி இறக்க வேண்டும் என்று முடிவு செய்தவர் நீங்க தானே நீங்க அதற்கெல்லாம் ஸ்டாலின் மறந்து விட்டு எப்பொழுது பார்த்தாலும் கூட்டணி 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 தான் எங்களை வாழ வைப்பதை போல அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார் ஆனால் மக்கள் அந்த நிலையிலே இல்லை மீண்டும் அண்ணா தீவுக்கு காட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார் இன்னொன்றையும் சொல்றார் திமுக கொள்கை தான் எல்லா கட்சியும் கொள்கை இருக்குதான் திமுக என்ன கொள்கை இருக்குதோ அதே கொள்கை தான் கூட்டணி கட்சிக்கு இருக்குதான் அப்படின்னா ஒரே கட்சி இருந்துடலாமே எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கிறீங்க உண்மைதானே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குதுல்ல அண்ணா திமுக ஒரு கொள்கை பாரதிய ஜனதா ஒரு கொள்கை இப்படி திமுக ஒரு கொள்கை காங்கிரஸ் ஒரு கொள்கை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கொள்கை விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கொள்கை அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது ஆனா திமுக தலைவர் சொல்றார் ஒரே கொள்கையோட கட்சிகள்லாம் எல்லாம் ஒன்றாக இணைத்திருக்க முடியல எல்லாமே திமுக போயிடலாம் தனித்தனி கட்சி நடத்த வேண்டிய அவசியமே இல்ல அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற கூட்டணி வேற கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது கொள்கை என்பது நிலையானது அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அந்த கட்சி செயல்படும் அது அண்ணா திமுக நிலைப்பாடு திமுக அப்படி அல்ல இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை ஏமாற்றி அதை விழுங்கி கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் இது கூட்டணி கட்சிக்காக நீங்க சாரா இருந்தா உங்க கட்சிய காப்பாத்திக்கலாம் இல்லைனா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள விலகிவிடும் அவ்வளவுதான் நாங்க சொல்ல இல்லைனா வேணுமனே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை உடைப்பதற்காக பேசுறான்னு சொல்றான் நாங்களும் உங்களை கூட்டணி உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்களே உடைஞ்சி போயிடுவீங்க ஏன்னா இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி அப்படித்தானே பேசுறாங்க

ஆக தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணி எல்லாம் தாங்குமா தாக்கு பிடிக்குமா என்பதை என் பொறுத்திருந்து பார்ப்போம் அதே போல தென்னை விவசாயிகளுக்கு அண்ணா தீவு காட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் இந்த தென்னையில் வாடல் நோய் விழுந்திருக்குது அதை போக்குவதற்கு அண்ணா தீவுக்கு ஆட்சி மனதவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அது ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த வாடல் நோயை கட்டுப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அந்த கொப்பரை தேங்காய் விலை வீழ்ச்சி அடைக்கிற பொழுது மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அந்த விலையை உயர்த்தி கொடுத்ததற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா தீவுக்கு அரசாங்கம் அண்ணா திமுக ஆட்சியில் தொகுதியில தொண்ணூத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் கிராமப்புற சாலைகள் புதிதாக சுமார் அறுபது கோடி மதிப்பீட்டில் புதிய சாலை பல இடத்துல அமைச்சோம் அண்ணா திமுக ஆட்சி வந்துதான் இந்த எஸ்டேட் பகுதியெல்லாம் நிறைய சாலைகள் அமைச்சு ஆனமலை தனி தனித்தாலுக்காக உருவாக்கப்பட்டு இந்த மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைச்சது சுமார் இருபது கோடியில ஆயிரத்துக்கு மேற்பட்ட பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம் அதுபோல் இன்னைக்கு வால்பாறை சட்டமன்ற அனைத்து பேரூராட்சி பகுதிகளும் சுமார் பதினேழு கோடி ரூபாயில எட்நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிக்கு வீடு கட்டி தரப்பட்டுள்ளது ஆலியார் அணை குடிமரம் திட்டத்தின் கீழ் தூர் பார விட்டு விவசாய பயன்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டது வால்பாறை ரூ அஞ்சு கோடி மதிப்பீட்டில் அம்மா படகு எல்லாம் மற்றும் மூணு கோடி மதிப்பீட்டில் தாவரோயில் பூங்கா அமைக்கப்பட்டது வால்பாறை நகராட்சியில் சுமார் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் திடக்கல்வி மேலாண்மை திட்டம் நிறைவேற்றப்பட்டது வால்பாறை இன்றைக்கு நகராட்சி அலுவலகம் கட்டி கொடுக்கப்பட்டது சுமார் ஒன்பது கோடி செலவில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறிய தடுப்பணைகள் அமைக்கப்பட்டன ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் ஆனமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது நாளை கால் கோடி மதிப்பீட்டில் வால்பாறை அரசு பொது மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது ரூ ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கம்பாலப்பட்டி கூட்டுக்குடி திட்டத்தில் ஆலியார் முதல் குறிச்சி வரை உணரமைக்கப்பட்டது மீதமுள்ள பகுதி உணரமைக்கும் பணிய திமுக ஆட்சியில கிடப்பல போட்டிருக்காங்க அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இந்த கிடப்பல் போடப்பட்ட திட்டம் அதை நிறைவேற்றி தரப்படும் திவான்சா புதூர் மற்றும் சிங்கநல்லூர் ஆகிய பகுதியில் இருந்து அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலை பள்ளியை தர உயர்த்தி ஆனமலை அரசூர் மற்றும் அத்தனாரி பலயம் ஆகிய கடன் சங்கங்களில் அமைக்கப்பட்டது கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க ஆனமலையாறு நல்லா திட்டம் கேரள மாநிலத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் கேட்டுக்கிறீங்க அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நானும் அறிவிச்சார் எஸ் பி வேலுமணி அவர்களும் அருமையான பொல்லா ஜெயராமன் அவர்களும் நேரடியாக கேரளா சென்று கேரளா முதலமைச்சோடு பேச்சுவார்த்தை நடத்தினோம் உயர்மட்ட குழு ரெண்டு அரசாங்கம் அமைச்சது பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்தது சும்மா பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்தது ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக அரசு கிடப்பிலே போட்டு விட்டது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஆனமலையாறு நல்லார் திட்டம் தொடங்குவதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் ஆலியார் பகுதியை சிறந்த சுற்றுலா தலமாக கோரிக்கை வைத்திருக்கிறீங்க வால்பாரி மலை போய் சர்வதேச தரத்திற்கு இடையே பொழுதுபோக்கு அம்சனுடன் புதிய பூங்கா அமைக்க நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டிருக்கிறீங்க எஸ்டேட் பகுதியில் வன விலங்குகளால் எஸ்டேட் தொழிலாளர்கள் மற்றும் நகரப்பகுதி மக்கள் உயிரிழப்புகளையும் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்கின்றனர் இவற்றை தடுக்க வனத்துறையின் மூலமாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த பகுதி மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கப்படும் தேயிலை தேயிலை வாழ்வாதாரம் எடுக்கணும் உங்க கோரிக்கை எல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சி மணந்தவுடன் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சம திரு அமுல் கந்தசாமி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருந்தார் அவர் இருக்கின்ற பொழுது இந்த சட்டமன்ற தொழில் இருக்கின்ற சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார் நல்லவர் வல்லவர் திறமையானவர் அறையிடம் அன்பாக பழகக்கூடியவர் ஆனால் அவர் நோயப்பட்டு இந்த இருந்து மறைந்திருக்கின்றார் அவர் இருக்கின்ற காலத்தில் அடிக்கடி எண்ணெய்களை சந்தித்து அறிவிச்சர் வேலுமணி அவர்களையும் சந்தித்து இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு திட்டங்கள் வருவதற்கு முயற்சி மேற்கொண்டவர் அறிவிச்சோர் மறைந்த திரு அமுல் கந்தசாமி அவர்கள் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அவர் இந்த மண்ணிலே மறைந்தாலும் அவர் உங்களுக்காக பாடுபட்ட நபர் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த சோதர் அமுல் கந்தசாமி என்பதை நேரத்தில் நுழைகொருந்து அவர் ஆத்மா சாந்தியிட அவருக்கு நாம் இந்த நேரத்தில் அஞ்சலியை செலுத்தி அவருக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக அண்ணா திமுக எப்பொழுதும் இருக்கும் நேரத்தில் தெரிவித்து ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் வேட்பாளருக்கு இரண்டு லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்